உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மது போதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்திய நபர் ஒருவருக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் அச்சுவேலி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து ம அதிக மது போதையில் வந்து வீதியில் வந்து வண்டி செலுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் வந்து இப்போ அச்சுவேலி போலீசாரோடு தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அச்சுவேலி போலீசாரினால் மல்லாக நீதிமன்றத்தில். ந மல்லாக நீதவான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாரணைகள் முடிவில் வந்து இருபத்தையாயிரம் ரூபா தண்டப்பணம் விதித்து குறிப்பிட்ட நபரை வந்து விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. அதனால் இனி வருகின்ற காலங்களில் வந்து நீங்களும் யாராவது மது போதையில் வந்து சைக்கிள் ஓடுகிறீர்கள் அல்லது வந்து வாகனம் ஓடுகிறீர்கள் அப்படி என்று சொன்னால் அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பதினோராம் திகதி நாளையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து மது வரி, அது மட்டும் இல்லாமல் நாலு வகை சிகரெட்டுகளினுடைய விலைகள் அதிகரிக்கப்படுகின்றன. ஐந்து ரூபாவிலிருந்து பத்து ரூபாய் வரையும் சிகரெட்டினுடைய விலை அதிகரிக்கப்படுவதாகவும் அனைத்து விதமான மதுபானங்களுக்கும் வந்து அரசாங்கம் ஆறு வீதமாக வரியை வந்து அளவுக்கு அதிகமாக கூட்டுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களையும் வந்து கவனமாக இருங்க. நீ மது அருந்துபவர்கள் அது புகைப்பிடிப்பவர்கள் மதுபானத்தினுடைய அதுவும் அது மட்டும் இல்லாமல் புகையிலை அதாவது சிகரெட் அதுகளுடைய விலைகளும் வந்து இனி வருகின்ற காலங்களில் கூடியிருக்கும். அதையும் வந்து அவதானத்தில் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து ஒரு ஊடக ஊடகம் இல்லை ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து பார்க்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மணிவண்ணன் அவர்களோடு சேர்வார் அல்லது இணைவார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பகிரப்படுகிறது. விரைவு விரைவில் வந்து இணைந்து கொள்ள போகிறார் அப்படின்னு சொல்லியும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்ட வலியொலி ஒன்றில் வந்து பகிரப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட மணிவண்ணன் அவர்களிடம் வந்து சில வினாக்கள் கேட்கின்ற பொழுது அதில் வந்து அவர் டாக்டர் அர்ச்சுனாவோடு இணைவது சம்பந்தமாகவோ அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு தொடர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களையும் திரு மணிவண்ணன் அவர்கள் சொன்னதாக காணவில்லை. ஆனால் குறிப்பிட்ட வலியொலி நண்பர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து வெகு விரைவில் மணிவண்ணன் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க இருப்பதாகவும் அடுத்த மாநகர சபை தேர்தலில் வந்து இருவருமே சேர்ந்து சந்திக்க உள்ளதாகவும் சொல்லித்தான் இருந்தார். ஆனால் மணிவண்ணன் வந்து தான் தனியாக சந்திக்க போவதாக சொல்லியிருந்தார். உண்மையில் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய ஒவ்வொரு நாளும் விறுவிறுப்பான தகவல்கள் அல்லது வித்தியாசமான தகவல் ஒன்றில் சுமந்திரனோடு இணைகிறார் அல்லது வந்து மணிவண்ணனோடு இணைகிறார் அல்லது வந்து இனிய அத்த இனிய மற்ற கட்சிகளோடு இணைய இருக்கிறார். இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தவர், தான் வந்து எந்த கட்சிகளோடும் இணைய விரும்பவில்லை, தான் தனியாகத்தான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொருவருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒவ்வொரு கட்சிகளில் இணைகிறார்கள் அப் இணைகிறார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது நாங்களும் தொடர்ந்து பின்தொடர்கின்ற எங்களுக்கும் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் சில வேளைகள் அது உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நாங்களும் தேடி தேடி பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து வேறு யாரோட இணைந்து பயணிக்க போகிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மீண்டும் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த தலைவருக்கான போட்டி, அவர்களுக்குள்ள வந்து பதவி ஆசையினுடைய மோகம் அப்படின்னு சொல்லலாம், அது வந்து பெரியோர் விமர்சையாக இருக்கிறது. யார் தலைவர், யார் செயலாளர், பொருளாளர் என்கின்ற பிரச்சனைகளில் கடந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கிடையே வந்து தற்காலிகமான தலைவர்கள், செயலாளர்கள், பொருளா பொருளாளர் எல்லாருமே வந்து நியமிக்க நியமிக்கப்பட்டார்கள். எல்லாருக்குமே இருக்கின்ற அத்தனை அங்கத்தவர்களுக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் அதே பிரச்சனை, இந்த பதவி பிரச்சனை வந்து மீண்டும் ஆரம்ப ஆரம்பமாகி இருக்கிறது. இதுக்கு பின்னணியில் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விளங்கவில்லை. எல்லாருக்குமே பதவி ஆசை இருப்பது நார்மல். ஆனால் இவர்களுக்கு இடையிலே இருக்கிற பதவி ஆசை அப்படின்றது வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி அடுத்த முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்லியிருக்கிறாரு டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை வந்து செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. அது யார் என்ன சொன்னாலும் எல்லாவிட்டாலும் அதுக்கான அத்தனை தகுதிகளுமே வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நடவடிக்கைகள் அவ்வாறு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு இளைய இன்றைய தமிழ் அரசியல்வாதி அப்படின்னு சொன்னால் அது டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். அவர் மட்டும்தான் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். அந்த வகையில் நிச்சயமாக அவருக்கான அத்தனை தகுதிகளும் இருக்கிறது. மக்களாகிய நாங்கள் தான் ஆணை கொடுக்க வேண்டும். நாங்கள் ஆணை கொடுத்தமாக இருந்தால் நிச்சயமாக அவர் உங்கள் எல்லாருக்குமே பிடித்த ஒரு அரசியல்வாதி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பிடித்த ஒரு எதிர்கால வாழ்க்கையை அடுத்த சந்ததியினருக்கு அமைத்து கொடுக்கின்ற தகுதியும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இருக்கிறது. அவருடைய ஆளுமைக்கு இருக்கிறது. அவருடைய வித்தியாசமான ஒரு மக்கள் மீது அளவு கொண்ட அன்பு வச்சிருக்கிறார். அந்த அன்புக்கு வந்து அவர் என்ன முடியுமோ தன்னால் முடிஞ்சவரை செய்வதற்காக போராடி கொண்டிருக்கின்றார். ஆனால் மக்களாகிய நீங்கள் அவருக்கான ஆணையை கொடுத்தால் நிச்சயமாக அது வெற்றியில வந்து முடியும் அப்படின்றது வந்து ஒரு விஷயம். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்னொரு பகிரங்கமான ஒரு அழைப்பை வந்து விடுத்திருக்கிறார். யாருக்கு அப்படின்னு சொன்னால் தன்னுடைய வைத்தியர்களுக்கு தான் வந்து அன்பான வேண்டுகோள் என்று விடுத்திருக்கிறார். அதாவது வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், நான் உங்களுக்கு எதிரானவன் இல்லை, நானும் உங்களில் ஒருவன் என்பதை வந்து நீங்கள் மறந்திருக்கிறீர்கள். தற்பொழுதுள்ள நிலைமையில ஒவ்வொரு வைத்தியரனுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் என்னால் ஆராய்ந்து தனிப்பட்ட ரீதியில் அதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியும், உங்கள் பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலும் சுகாதார அமைச்சிலும் கதைத்து தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்பதையும், ஏன் இந்த இடைவெளி எங்களுக்குள், நாங்கள் பல்கலைக்கழகத்தில் அண்ணா அக்கா என்று கதைத்ததை நினைவு கூறுங்கள், நான் உங்களிடம் வருகிறேன் அப்படி என்று சொல்லியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று பார்க்காமல் உங்கள் தம்பி அல்லது உங்களுடைய அண்ணா என்று பார்த்து கொள்ளுங்கள், அதுக்கப்புறம் இன்னொரு தன்னோட கதையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கிலும் உள்ள வைத்தியசாலைகள் அனைத்திலும் வடக்கு கிழக்கு உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள பிரச்சனைகளை ஆராய்ந்து சுவா சுகாதார அமைச்சிலும் அவற்றை சமர்ப்பித்து எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வோம் அப்படின்னு சொல்லியும், இப்பொழுது நான் உங்களுக்கு எதிரியாக தெரிகிறேன் என்றால் அது உங்களுடைய வைத்தறிச்சல் மட்டுமே காரணமாக இருக்கும் என்றும், இன்று சுகாதார அமைச்சில் பல பேரை சந்தித்தேன் சந்திச்சிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் இன்க்ரிமெண்ட் மற்றும் டிரான்ஸ்பர் அதுக்கான காசுகள் பற்றியும் வந்து தன்னிடம் வந்து கொடோர்களில் வந்து தவம் கிடக்கின்றார்கள் எங்களுடைய சகோதரர்கள் அப்படி என்றும், சிரித்த வண்ணம் ஒரு வார்த்தையை பேச முடியாதா, நான் பழைய அர்ச்சுனாதான், முன்பெல்லாம் சுகாதார அமைச்சுக்களில் இந்த சப்ஜெக்ட்களை செய்யும் மிஸ்களை பார்க்கும் பொழுது கோபந்தான் வரும், இவர்கள் சரியாக வேலை செய்தால் நான் இலகுவாக போரின் ட்ரைனிங் போய் வர முடியும் என ஒவ்வொருவருமே என்னிடம் வந்து சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, இப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பயம் எங்கே அர்ச்சுனா என்று ஆள் லேபிள் போட்டு விடுவார்களோ அப்படி என்ற ஒரு பயமும், எனது மருத்துவத்துறை மறுபடியும் சொல்கிறேன், இது எனது மருத்துவத்துறை, எனது பொதுமக்கள் முக்கியம், எனது சகோதரர்களும் முக்கியம். ரஷ்யாவிலும் சைனாவிலும் படித்துவிட்டு வந்து மாதத்தில் நான்கு நாட்கள் வேலை செய்யும் மருத்துவர்கள் மட்டும் அவர்களை மட்டுமே நான் குற்றவாளிகள் என்கிறேன் அப்படின்னு சொல்லியும், ஒரே பல்கலைக்கழகத்தில் படித்துவிட்டு நீங்கள் ஏன் என்னை விலத்தி நிற்கிறீர்கள் அப்படி என்று சொல்லியும் டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னோடு சேர்ந்து இணைந்து உங்களுடைய பிரச்சனைகளை கதைக்க வருமாறும் அன்போடு கேட்டுக்கிறார். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இணைந்தீர்கள்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அவர் பகிரங்கமாக உங்களை அழைத்திருக்கிறார், அத்தனை வைத்தியர்களையும் அழைத்திருக்கிறார், வைத்திய ஊழியர்களையும் அழைத்திருக்கிறார், அது மட்டுமில்லாமல் சுகாதார ஊழியர்களையும் அழைத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பயணிச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அதற்கான தீர்வு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கை, அது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவோடு இணைந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அதனை வந்து வெற்றியாக உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டும் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.